என்ன ஏஞ்சலு, எப்ப பார்த்தாலும் என்னை வெடுக்கு வெடுக்குன்னே பேசுற? போன ஜென்மத்துல உனக்கும் எனக்கும் ஏதோ இருந்திருக்கு, அதுதான் நம்மளை அடிக்கடி மீட் பண்ண வைக்குது.
ம் ஆமா, போன ஜென்மத்துல இதே மாதிரி என்கிட்ட உரண்டை இழுத்த, அதுக்கு நான் உன்னை கொன்னுபிட்டு ஜெயிலுக்கு போயிட்டேன். இப்போ இந்த ஜென்மத்துலயும் அதுதான் நடக்க போகுது, பாக்குறியா? ஏக்கா பேசாம இருங்கக்கா, நீங்க வடக்கு என்னத்தையாவது பண்ணிவிடாதீங்க. ஜெயில போய் அப்புறம் கழுவிங்கணும். அடுத்த தெருவுக்கு போற காலதான் என்ன வந்து உயிரை வாங்குது. ஃப்ராடுக்கார பையன், வய இருக்கான் வரப்பு இருக்கான், போய் அங்கிட்டு வந்துட்டேன் குச்சியை தூக்கிக்கிட்டு.
சரி, நீ ரொம்ப கோவப்படுற, நான் அப்புறம் வாரேன்.
வராத, அப்படியே செத்து ஒளிஞ்சு போயிரு. ஏ பாவம்க்கா, ஏக்கா அவர் அப்படி கேட்குற? உனக்கு ஒன்றும் தெரியாது, நீ பேசாம உட்காரு.
வெள்ள முடி பார்த்து உக்காரு, உன் மண்டைய பஞ்சுன்னு நினைச்சு ஆஞ்சு போட்டுற போறாளுக.
நீ என்னடா கிழவனுக்கு வக்காலத்து வாங்குற பத்தியா, உன்னை என்ன கேட்குறியாண்டு? ஆமாக்கா, இந்த கிழவனுக்கு வாய் கொழுப்பு ஓவருக்கா.
சரி இப்ப.